Hi, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா பீச்சுக்கு.
நீங்கள் சொல்கிறது இந்த கேம் என் ஃபோனுக்கே கேட்காது மேமா, எனக்கே கேட்கல.
வந்து கிளம்பிட்டியா இருக்கா?
Hi hello welcome back to our channel mom treasure. So என்ன தான் இந்த இயற்கைக்கு நம்ம வந்து நிறைய இயற்கைக்கு புறம்பான நிறைய விஷயங்கள் செய்தாலுமே இயற்கை வந்து நமக்கு வந்து ரொம்ப அன்பையும் அதோடைய அரவணைப்பையும் தான் நமக்கு கொடுக்குது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு மனிதன் வந்து சும்மா இருக்கிறான், கோவப்பட மாட்டேன்றான் அப்படின்றனால அவனை வந்து நம்ம சும்மா சும்மா நம்ம வந்து சீண்டிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் வந்து விஸ்வரூபம் எடுக்கும் போது கண்டிப்பாக யாராலுமே தாங்கிக்க முடியாது இல்லையா? அதேமாரி தானே இயற்கையுமே. நம்ம இயற்கை வந்து எவ்வளோ நமக்கு எவ் எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம், இந்த பீச் ஆகட்டும், இந்த காற்று, இதெல்லாம் இல்லையா? ஸோ அதை போயிட்டு நம்ம வந்து பீச்சில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறோம், எல்லா விஷயமும் செய்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இந்த சாப்பிட்டுட்டு அதே இடத்துலையே போடுறது, இந்த பீச் ஓரமாக பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த கடல் ஓரமாக பார்த்தம்போது நிறைய வாட்டர் கேன்ஸ் இருக்குது, அப்புறம் இந்த பானிபூரி சாப்பிட்டு போட்ட பிளேட் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அது எல்லாத்தையும் நம்ம வந்து பொறுப்பாக என்ன பண்ணணும், சாப்பிட்டு முடிச்சுட்டு நிச்சயமாக பீச் ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி ஒரு ஒரு சந்தோஷம்தான் இல்லையா? அந்த கடல் அலையை கேட்டுக்கிட்டு அந்த காற்றை வாங்கிக்கிட்டு சாப்பிட்றது. ஆனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை நம்ம வந்து ப்ராப்பராக வந்து டிஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷனும் அந்த பீச்சு அந்த காற்றை ரசிக்க முடியும் இல்லையா? ஸோ இனிமேட்டு யாராவது பீச்சுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா சாப்பிட்டுட்டு டஸ்ட்பினில் போடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கே சாப்பிட்றீங்களோ அந்த கடையிலேயே சாப்பிட்டுட்டு அங்கே அங்கே எப்படியும் டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அங்கேயே நீங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கடலில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். சரி ஓகே, நான் ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இந்த பீச்சில் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன விஷயன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா வந்து கீர்த்தி சாய்க்குமே நல்லா பயங்கர என்ஜாய்மெண்ட்டு பீச்சில் இருந்து ஆடுறது. பார்த்திங்கன்னா பீச்சில் எவ்வளோ குப்பைங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது அந்த கடலொட்டியே அந்த அவ்வளோ ஒரு சாப்பிட்டு போட்ட அந்த வேஸ்ட்டு இதெல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து லைஃப்பில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலையெழுத்தை டிசைட் தலையெழுத்தை வந்து முன்னாடியே பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா நம்ம வந்து ஜாதகம் பார்க்குறது இல்லையா? இந்த ஜோசியத்து மேலே யார் யாருக்கெல்லாம் அதிகப்படியான நம்பிக்கை இருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த மே சில்வர் பீச்சில் ஒரு ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை வந்து பார்த்தேன். எனக்கு பயங்கர ஷாக். நான் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இப்படி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா கடலுக்கெல்லாம் குளிச்சுட்டு நான் வந்து வீட்லேருந்து சொல்லும் வரும்போதே சொல்லியாச்சு, நான் வந்து பீச்சில் எதுவுமே வாங்கி தர மாட்டோம், பீச்சில் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் நான் சொன்ன ஒரு அற்புதமான விஷயம். நம்ம எல்லோரும் வந்து கிளி ஜோசியம் பார்த்துப்போம் இல்லையா? இங்கே பார்த்தீங்களா, இது வந்து எலி ஜோசியம்மா. இது என்னது எலி? நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து பீச்சுக்குள்ளே போகும்போதே பார்த்தேன், என்னமோ டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் மறுபடியும் ரிட்டன் வந்துட்டு இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து வெள்ளை எலியாம். இந்த எலி வந்து இந்த எலி பேர் வந்து கணேசனா, இந்த எலி இந்த கிளி பேர் வந்து மீனாட்சியா. ஸோ இந்த எலியுமே எப்படி ஆக்சுவலாக இந்த கிளி வந்து எப்படி சீட் எடுக்குமோ அதேமாதிரி இந்த எலியுமே சீட் எடுக்குமோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயம், இந்த கிளி ஜோசியத்து மேலே எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பயம் எனக்கு. அதனால் நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், நீ வேணால் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு பார்த்துக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு பார்க்கறதுக்கு வந்து பயமாக இருந்துச்சு, அதனால நான் வந்து பார்க்கல. இந்த எலிக்கு பார்த்திங்கன்னா அருகம்பில் சாப்பாடு வந்து கொடுப்பாங்களாம். ஏன்னா இப்போ வந்து கிளியெலாம் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் இந்த இந்த எலி வந்து வச்சுக்கிட்டு இது பண்ணுறாங்க. அவங்க சொன்னாங்க, எங்களுடைய வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது, திடீர்னு இந்த கிளி வச்சுட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி எலியை வந்து நாங்கள் வாங்கி அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க. புதுசாக இருந்துச்சு பார்க்கவே. இந்த எலியை பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அருகம்பில்லாம் வச்சுருந்தாங்க. அது எப்படி நம்ம வந்து கிளி வந்து வளர்க்குறோமோ அதேமாரி தான் இந்த எலியை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கவே பயங்கர ஷாக்காக இருந்துச்சு, என்னடா இது எலியா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எலி பேர் வந்து கணேசன் அப்படின்ட்டு சொன்னாங்க. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆல்ரெடி நீங்கள் இதுமாதிரி பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். கடலூர் சில்வர் பீச்லேருந்து எலி ஜோசியெல்லாம் பார்க்குறாங்க. வேணுன்றப்ப இப்போ ஜோசியத்தை போய் பார்த்துட்டு வாங்க. So okay, bye silver beach அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ நீங்கள்லாம் வந்து சண்டே வந்து எங் எங்கே போனீங்க, என்ன ஸ்பெஷலாக வந்து பண்ணீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நிறைய மாற்றங்கள் சில்வர் சில்வர் பீச்சில் இருந்துச்சு. ஸோ இந்த ரெஸ்ட் ரூம்லாம் வந்து ப்ராப்பராக வந்து கட்டி வேறு லெவலில் இருக்குது, வந்து பாருங்கள். பாய், டேக். சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி சண்டே. ஸோ உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்றதை கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care and thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye, take care, thanks for.